ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பட்டாணி வச்சு தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூடவே புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழைய வதங்கினதுக்கப்புறமேட்டுக்கு அதில் உரிச்சி வச்சுருக்கிற பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணியும் சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா அது கூடவே தயிர் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு அதையும் நல்லா இது கூடவே கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இப்போ இதில் பாஸ்மதி அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன் 20 நிமிஷம். அதை இது கூட சேர்த்துட்டு அதையும் ஒரு கலந்து கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்புலாம் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். மூடிட்டு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழித்து குக்கரை திறந்தோம்னா சூப்பரான சாப்பாடு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.